ஓம் சாந்தி. பாபா கூறுறாரு, ஆத்ம உணர்வுடையவர்கள் ஆகுவதற்கு எங்களுக்கு முயற்சி தேவை. இவ்வாறு ஆகுவதனால எங்களோட சந்தோஷ பாதரசமும் உயரும். அதே சமயத்துல வந்து பாபாவோட நினைவு செய்கிறோம். ஆனா மாயை வந்து சக்தி மிக்கவள் ஆகி சக்தி மிக்கவர்களோட அவ வந்து யுத்தம் செய்யறாங்க. அதனால நம்ம வந்து பயப்படக்கூடாது அப்படின்னு பாபா சொல்றாரு. வேற என்ன சொல்றாரு பாபா? அது ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி சிஸ்டர். சொல்ற இன்றைக்கு என்னென்ன, நீங்கள் இதயபூர்வமாக பாபா பாபான்னு சொன்னீங்கள் என்றால் நீங்கள் சந்தோஷத்துல நேசிப்பீங்க. அந்த சந்தோஷத்துல நிலைத்திருந்தா மாயை வெல்வீங்கன்னு சொல்றார் சார். மற்ற பாபா ஞானக்கடல். அப்ப அதை நீரை பொண்ணுன்னு சொல்றாரு என்றால் நீங்க யாருக்கா சொல்லிக்கல ஆத்ம தந்தையை நினைவு செய்ய உங்களோட பாவங்கள் அழிக்கப்படும்னு சொல்றீங்க. அது நீரை போன்றன்னு சொல்றாரு. ஏன்னா பௌதியத்துல வந்து அவர் ஞானக்கடல். பௌதியத்துல கங்க நீர் எடுத்து பானையில எடுத்து வந்து அதை ஞான நீர் அருந்தினவன் சொல்றேன். அதான் இப்படி சொல்றேன். மற்ற ஸ்லோகத்துல சொன்னார் என்னன்னா, உங்களோட முகத்தை எப்படிப்பட்ட நடமாடும் மியூசியமாக்க போறீங்கன்னா புள்ளியாகிய தந்தை வந்து தென்பட வேணும்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அது எனக்கு
புள்ளியாகிய தந்தை எப்படி தென்படுவார்?
என்ன எங்களோட முகத்துல தானே
முகத்தால. ஓ, என்னது?
சந்தோஷம் முகத்துல தென்படும்.
பாபா எல்லா குவாலிட்டியும் இல்லையா?
நடத்தை
எல்லா குவாலிட்டியும் உங்களோட முகத்துல தெரியும்.
தெரிய வேணும்.
அவர் புள்ளி.
ஓம் சாந்தி. இன்னைக்கு பிளெஸிங்ல சொல்கிறேன், உங்களுடைய தூய ஆக்கப்பூர்வமான எண்ணங்கள் அதன் மூலம் அதீந்திரிய சுகத்தை அனுபவம் செய்வீர்களாக என்று சொல்கிறார். அதற்கு ஏகாந்தத்திலும் மற்றது இன்னொன்று சொன்னது அகநோக்கிலும் அகநோக்கிலும் அகத்திலையும் இருந்து அவரை நினைவு செய்ய வேண்டும் என்று சொன்னார். வேறு எண்ணங்கள் வரும் பொழுது அதிலிருந்து அதிர்வலைகள் வரும் பொழுது
உங்களுடைய அதிர்வலை.
அதிலிருந்து விடுபட வேண்டும் என்று. மற்றது இன்றைக்கு சொன்னார், தன்னை போலே ஆக வேண்டும் என்று, ஆத்ம உணர்வுடையவராக ஆக வேண்டும், தன்னை போல என்று சொன்னார். ஓம் சாந்தி.
ஆம் சந்தி சிஸ்டர், இன்றைக்கு வந்து அந்த சரீரத்துல இருந்து கொண்டு எப்படி சரீரமற்றவர் ஆகிறது என்றதுக்கு பாபா சொன்ன வழிமுறை வந்து, நான் வந்து இந்த சரீரத்துல அவதரிச்சு கர்மத்தை செய்கிறேன். செய்து முடிய நான் அதை செய்தேன் என்ற சிந்தனையே வரக்கூடாது. அவதரிச்சு நான் செய்தேன். மற்றது வந்து சந்தோஷமா இருந்து சிஸ்டர் சொன்ன மாதிரி அது இந்திரிய சுகத்துல ஊஞ்சல் ஆடுறதுக்குரிய வழி வந்து தனி ஏகாந்தத்துல போய் இருந்து கொண்டு இருந்தா எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஆத்ம உணர்வு வரும். அப்ப ஆத்ம உணர்வு வந்தா நாங்கள் வந்து அந்த பாபான்ற ஞான கடலுக்குள்ள மூழ்குவோம். மூழ்குறதும் வந்து மீன் வந்து வெளியால வந்தா தத்தளிக்கும், கடலுக்குள்ள இருக்க சந்தோஷமா இருக்கும். அவ அப்படியே அந்த உள்ளுக்குள்ள நாங்க மூழ்கி கொண்டு இருக்கைக்குள்ள எங்களோட எண்ணம் வந்து தூய எண்ணம் வரும். அது வந்து மற்ற வேலை வந்து உயர்வான எண்ணமா இருக்கும், உயர்த்துற எண்ணமா இருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த எண்ணம் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கொடுக்காம சந்தோஷமா இருக்க நாங்கள் ஆட்டோமேட்டிக்கா சந்தோஷமா இருப்போம். அப்போ முழு நாளும் அந்த சந்தோஷ ஊஞ்சல்ல ஆடிக்கொண்டு. மற்றது வந்து பாபா சொன்னார், எங்களுக்கு சிச்சுவேஷன் வந்து நல்லா அமையாது. அது என்ன பிரச்சனை, சில பேருக்கு நல்ல சிச்சுவேஷன் அமையும். ஆனா அந்த சிச்சுவேஷன்ல வந்து நான் எப்படி நடந்து கொள்றேன்ன்றதுல வச்சுதான் என்ற முயற்சி இருக்குது என்று சொல்லி சொன்னார். அப்ப நான் நினைக்கணும், கர்மேந்திரியத்தால எந்த பாவ செயலுமே செய்யக்கூடாதுன்றது தான் எய்மா இருக்க வேணும். அப்ப அதுக்கு நான் எங்களோட வீட்டுல வந்து 2 படத்தை வச்சிருக்க சொன்னவர், லட்சுமி நாராயணற்ற படமும் ஏணி படமும். லட்சுமி நாராயணற்ற படத்தை பார்த்தோம்னா, ஓ நான் இதை ஆகணுமென்ற அந்த உயர்ந்தது வரும். ஏணி படத்தை பார்த்தா, ஓ எனக்கு இப்படியெல்லாம் வரும், அப்ப நான் முயற்சி செய்யணும்னு. நான் நேற்று ஒரு கிளாஸ் ஒன்று கேட்டேன். நான் அதுல அந்த சிஸ்டர் சொல்லியிருந்தா, இப்ப குடும்பத்துல இருக்கிற நாங்கள் எப்படி அந்த குடும்பத்தை நடத்தணுமெண்டா, நான் வந்து இந்த குடும்பத்துல ஒரு சரண்டர் சிஸ்டர், என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு சகயோகம் கொடுக்குற ஒரு பாபாண்ட பிரதர், பாபாண்ட ஹவுஸ் மாதிரி அதை ஃபீல் பண்ணட்டான். குழந்தைகள் வந்து பாபாண்ட சில்ட்ரன். அப்படி ஃபீல் பண்ணி கொண்டு வரைக்குள்ள அந்த இது வந்து வீட்டுக்கு வர்ற ஆட்களுக்கே இது ஒரு சென்டருக்குள்ள வர்ற ஒரு ஃபீலிங் கொண்டு வருமா வந்து. அப்ப அதை செய்யணும் வந்து இருக்கிற அப்ப அதை இப்படி சொன்னா ஒரு சக்தி வர மாதிரி இருக்கும். அப்ப அதுக்கு ஒரு ஸ்டார். Thank you. Option.
இன்றைக்கு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதுக்கு பாஸ்வேர்டு பாஸ்வேர்டு சக்திகளை பெண்களை தான் வெறும் லட்சுமி நாராயணன்.
சொல்லுங்க, மிச்சத்தை சொல்லி முடியுங்க.
லட்சுமி நாராயணன் ராதாகிருஷ்ணன் கம்பேர் இப்ப
இங்க
கலியுக ஆண்களுக்கு
இங்க என்ன சொன்னார் இன்றைக்கு? இங்க பற்றி சொல்லுங்க, என்ன சொன்னார்? கிருஷ்ணருக்கு தான் மகிமைன்னு சொன்னார். கிருஷ்ணரை தான்.
பாபா எங்களை இன்றைக்கு சொல்றார், ரெட்டை அதிபதிகளாக இருக்கேக்குள்ள தான் அந்த சந்தோஷம் இருக்கும் என்று சொல்றார். அதை எப்படி இன்றைக்கு சொல்றார், தான் படிப்பிக்கிறது நான் தான் அந்த அதுன்னு ஞாபகம் இருக்கணும். இப்போ நான் சுயமா ஆத்ம உணர்வு வந்துட்டேன் என்று சொல்லி அந்த அகங்காரங்கள் அப்படி இருக்கக்கூடாது. பாபா படிப்பிச்சார். அதோட கடவுள் கடவுள் என்று தான் நாங்கள் இவ்வளவு நாளும் கடவுளே என்று தான் ஒரு விஷயம் நடந்தால் கடவுள் கடவுளே என்று சொன்னோம். இப்போ அப்பான்னு அந்த உணர்வை கொண்டு வர சொல்றார். ரெண்டு வழி கொண்டு வர சொல்றார். அந்த அப்பான்னு அந்த உணர்வு இதயபூர்வமாக இருக்கணும். யார் படிப்பிக்கிறேன்னு அந்த உணர்வும் இருந்தால் தான் அந்த சந்தோஷம் இருந்தால் புயல் ஒன்றும் வராதுன்னு சொல்ற. புயல் என்றா இப்போ வார வருத்தங்கள் நான் இப்போ சந்தோஷமா இருந்தால் டயபிட்டிஸே வராதுன்னு சொல்றேன். நல்ல இனிப்பு சாப்பிட்டா நல்லா சந்தோஷமா.
இது நல்ல இனிப்பு, குஷி, சந்தோஷம். சந்தோஷம் இருந்தா வருத்தம் வராது. பாபா சொல்றாரு.
பாபா வந்து அவரோட வாய் மூலமா தான் நாங்க கற்பிக்கிறாரு. அதை வந்து பக்தியில கவுமுக்கா காட்டியிருக்கிறாங்க. ஆனா தாய்மார்கள் வந்து பசுக்கள். பிரம்ம பாபா வந்து பசு அல்ல. அப்புறமா வந்து எருது, அவரை வந்து எருது மாதிரி காட்டியிருக்காங்க.
வாகனம்.
ஆனா வந்து அப்புறம் சங்கரரையும் சிவனையும் ஒன்று பக்தியில ரெண்டு பேரும் ஒருத்தர் அப்படின்னு காட்டுறாங்க. ஆனா அப்படி கிடையாது. அது மட்டும் எங்களுக்கு தெரியும். சங்கர் வேற சிவன் வேற அப்படின்னு சொல்லிட்டு அது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பக்தியில ஒருத்தருக்கும் தெரியாது. சரிதானே?
அதுக்கப்புறம் கங்கையிலேயும் போய் குளிச்சாலாம் வந்து யோக சக்தி
ஆக்சுவலி பசுன்னு சொல்றது ஆத்மா இல்லையா?
ஆத்மாக்கள்.
அதுல இருந்த
ஆமா, அது
தாய்மார்களும் பசு என்று சொல்லி
தாய் தாய்
ஆனா கோவில், சிவன் கோவில் எல்லாம் எருது இதுதானே இருக்குது, வாகனம்.
வாகனம்.
அதனால அவங்க கன்ஃபியூஸ் ஆகி பக்தியில அப்படி காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சங்கம யுகங்கிறது வந்து எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நாங்க இருக்கிறது இது சங்கம யுகம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். பக்தியில இருக்கிறவங்க
சங்கமயுகத்தை எப்படி சொல்லுவீங்க?
சங்கம யுகங்கிறது வந்து சத்தியத்துக்கும்
அது சரி. சங்கம யுகம்ன்றதை நீங்க எப்படி சொன்னாங்க? சங்கம யுகத்துலதான் இருக்கிறோம்ன்றதை எப்படி சொல்லுவீங்க?
இந்த ஞானத்தை வந்து
இன்றைக்கு பாபா அழகா சொல்றேன்.
சந்தோஷமா இருந்தாங்க.
இந்த ஞானத்தை வந்து சங்கம யுகத்துல தான் நாங்க பெறுறோம்.
படிப்பிக்கிறார் பாபா வந்து சொல்றார், இது உங்களுக்கு உங்களை உயர்த்துறதுக்குரிய நேரம். இந்த படிப்பின் மூலம் தான் நீங்க உயர்த்தலாம். அங்க பக்தியில என்ன சொல்லிச்சு? கங்கையில போய் நீராடினா நாங்கள் எல்லாம் இந்த பாவம் எல்லாத்தையும் அழிச்சிடுவேன், நான் உயர்ந்துடுவேன் சொல்லி.
எல்லாத்தையும் பெருசு பெருசா.
உயர்ந்த ஆக்கள்ன்றதுக்கு எல்லாத்தையும் பெருசு பெருசா.
பாபா வந்து ஒரு சின்னம் சிறியவர், ஆனா அவருக்குரிய சின்னங்கள் வந்துட்டு
பெரிய பெருசா. சில பிரசித்தி பெற்ற அந்த சிவன் கோயில்கள் எல்லாம் பெரிய பெரிய சிலை.
பெரியதா ஒரு புள்ளி.
முன்னேறி முன்னேறி கொண்டு போகத்தான் மாயையும் நல்ல புயலோட வருவாங்க.
நல்லா நல்ல பாருங்க, இன்னைக்கு அவ்வளவு ஸ்ட்ராங்கா அவ்வளவு ப்ரூஃப் இதா சொல்றாரு பாபா. என்னன்னு சொல்லி கொஞ்சம் வலியுறுத்தணும். எனக்கு தான் எல்லா புயலும் வருது. நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணினா தான் நான் உங்களை கைட் பண்ணலாம். பிரம்ம பாபா உங்களை என்னத்துக்கு கைட் பண்றதுக்காண்டி இருக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்தையும் சில நேரம் சிவபாபா சொல்றார், சில நேரம் பிரம்ம பாபா சொல்றார். அது எத்தனையோ உதாரணங்கள் எல்லாம் நான் அந்த கிளாஸ்கள்ல கேட்டிருக்கேன். பிரம்ம பாபாவுக்கு இப்படி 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 எல்லாம் புயல் வந்துச்சு, சாக்கு போடுறதுக்கு வந்துச்சுன்னா மரியாதை இனமாக தண்டிச்சுன்னா
அமெரிக்கா பேப்பர்ல எல்லாம் கூட அவர் பெண்களை கடத்தினார்.
அவ்வளவு உயர்ந்த நிலையில் அவ்வளவு மதிப்புக்குரிய ஆளா இருந்தவர். யோசிச்சு பாருங்க, எங்களுக்கு சின்ன சின்ன மரியாதைகள் வரவே நாங்கள் என்ன செய்யறோம்? துவண்டு போறோம்.
அந்த காலத்துல வந்து ஏதாவது அரசர்கள் வீட்டுல ஃபங்க்ஷன் இருந்தாலும் இவர் வர்ற வரையும் அவங்க காத்திருப்பாங்க. அவ்வளோ மரியாதை.
ஓம் சாந்தி. ஞான கடல் என்று சொல்லக்குள்ள பாபா மீன் என்ற உதாரணம் சொல்றார் இல்லையா? மீன் தண்ணிக்குள்ள மூழ்கி இருக்கின்ற. அப்ப ஞான கடல்டா என்ன? புத்தியில எப்பவுமே பாபா உண்டு ஏதோ ஒரு ஞான பாயிண்ட் சேர்ன் பண்ணிக்கொண்டே நீங்க இருக்கணும். உங்களோட புத்தி ஞானத்துல மட்டும்தான் ஊறி இருக்கணுமே ஒழிய மற்ற உலகாயுத விஷயங்கள்ல இல்லை. எப்பவுமே முதலாவது வந்து பாபா சொல்றார், நான் ஆத்மான்ற உணர்வு இருக்கணும், அதோட நான் யாருக்கு சொந்தம், தந்தை, தந்தையின் நான் ஞானம். எவ்வளத்துக்கு எவ்வளவு நான் அந்த ஞானத்தை என்னுடைய புத்தியில வச்சிருக்கிறேனோ, அதை அசை போடுறனோ, அதுல மூழ்கி இருக்கிறனோ, அப்ப வந்து பாருங்க அழகா சொல்ற, அதீந்திரிய சுகத்தை நான் அனுபவம் பண்ணுவேன். என்ன என்ன விஷயம் எனக்கு என்ன என்ன கிராஸ் பண்ணினாலும் நான் அதால பாதிக்கப்படாம இருந்தா அதீந்திரிய சுகம், சந்தோஷம், முகமலர்ச்சி. எத்தனையோ இன்றைக்கு சொல்றார் பாபா, உங்களுக்கு பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வேற எத்தனையோ வந்துதான் போகுது, அதை நீங்க ஃபேஸ் பண்ணத்தான் வேணும். ஃபேஸ் பண்ணினாலும் வந்தாலும் அதற்கும் மேலால போறதுக்கு என்ன, நான் இந்த ஞான கடலை எனக்குள்ள சிந்தனையில என்னுடைய புத்தியில அரைச்சு கொண்டே இருக்கணும். அதோட கடைசியில சொன்ன விஷயம் வந்து ஏன்னா நான் அதை கனெக்ட் பண்ணினேன். அப்ப அகநோக்கு அது அப்படி அதோட எப்பவுமே நீங்க எப்படி இருக்கணும், ஏகாந்தம். எனக்கு வந்து தேவையில்லாத எந்த தொடர்புகளும் இருக்கக்கூடாது. நேற்றோ முந்த நாளோ 2-3 நாளைக்கு I think Sunday என்ன பாபா சண்டே முரளிலேன்னு சொன்னேன், எப்படி நீங்க வந்து இந்த பஞ்சேந்திரியங்களுக்கு அதிபதியா இருப்போம், எப்படி இதுகள்ல எல்லாத்துல இருந்தும் விடுபட்டிருப்போம். நேற்று முந்த நாள் தான் நினைக்கிறேன். அப்ப ஒவ்வொரு அங்கத்தாலே போறதை பிளாக் பண்ணணும் இல்லையா? அந்த வடிகட்டா சொன்னது, அது அந்த சிஸ்டர் சொன்னவ வார விஷயங்களை நான் வந்து என்ன செய்யணும், தேவையில்லாத விஷயத்தை விடக்கூடாது உள்ளுக்குள்ள. அப்ப ஒரு இந்த சண்டே தான் போன்ல என்ன பாபாண்ட சேவைக்கு தான் போனா திடீரென்று ஒரு ஒன்று ஒன்று வழி பண்ணிச்சுது. என்ன, தேவயானை இறந்து விட்ட, சூசைட் பண்ணிட்டாவோ ஏதோ. இது என்னடா எனக்கு பிடிச்ச இன்ட்ரெஸ்ட், ஒரு நாள் நான் அப்படி போறல, சரியோ, இப்ப இது என்ன இப்படி இருக்குதுன்னு போட்டு போனா 20 நிமிஷம் இது அது போக அது ஒரு ஒரு எனக்கு அது கொஞ்சம் ஒரு மாறி இருந்தது.
அவ இருக்கிறா.
அப்ப என்ன, எனக்கு தெரிஞ்ச முக்கியமான ஒரு ஆள்கிட்ட அதை பற்றி விசாரிச்சு பாருங்க எவ்வளவு புத்தி வெளியில போகுது. அப்ப இந்த வெளி அதிர்வலைகள் எப்படி வந்து எங்களை வந்து தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள கொண்டு போகுது. அப்ப அந்த 20 minutes waste. அவ அதான் சொல்றேன், மூழ்கி இருங்கோ, மூழ்கி இருங்கோ, வெளியில போகாதீங்கோ. ஒன்று நாளும் பார்க்காத நான் அப்படி ஒரு இதை பார்த்த உடனே பாருங்க புத்தி இருக்குது தானே.
யார் சிஸ்டர் இருந்து?
அப்படி பாத்தீங்களா?
பாத்தீங்களா? பாத்தீங்களா? இப்ப நான் நெகட்டிவா பரப்புறனோ இல்லையோ?
இல்ல, எனக்கு உண்மையா யாருன்னு விளங்க.
Actress
okay okay.
நான் யோசிக்கிறேன், தெரியாது.
means
சுயதர்சனம் இல்ல, பிரதர்சனம்.
பரதர்சனம். சரியா? அப்ப எப்படி என்னண்டா, எப்படி புத்தி எவ்வளவுதான் நாங்க அங்க கட்டுப்பாடுகளை இருந்தாலும் எப்படி மைண்ட வந்து ஸ்பாயில் பண்றதுக்கு, பழுதாக்குறதுக்கு எவ்வளவு விஷயங்கள் வருது. பலு கவனமா இருக்கும். ஓம் சாந்தி. மற்ற இன்றைக்கு இன்னொரு விஷயமும், உங்களோட தங்கச்சி இன்றைக்கு தான் சரீரம் விட்ட ஒரு வருஷம் நமக்கும் சேர்த்து மெடிடேஷன் இன்றைக்கு ஒரு வருஷம் ஆச்சு. இந்த நேரம் எல்லாம் போன வருஷம் சரியான ஒரு கிரிக்கெட்டிக்கலான ஒரு டைம்ல இருந்த நாங்கள். அந்த ஆத்மா நல்ல இடத்துக்கு போயிருக்குன்றது நிச்சயமா தெரியும். இல்லையா? எல்லா கணக்கு வழக்கையும் முடிச்சுட்டு போயிட்டா. எல்லாருக்கும் சேர்த்து மெடிடேஷன். ஓம் சாந்தி.
பயணம் செய்வோம் தொலை தூரம், கண் கவரும் வதனத்தின் வழியே காட்சி தரும் பரந்தாமம். ஃபரிஷ்தாவின் ரூபம் பயணம் செய்வோம் தொலை தூரம், கண் கவரும் வதனத்தின் வழியே காட்சி தரும் பரந்தாமம். ஃபரிஷ்தாவின் ரூபம்.